அவர்களின் நலன் பொருட்டாவது இந்த பிரச்சனையை சீரியஸாக கவனித்திருக்க வேண்டும். அக்கறை கொள்ள வேண்டிய நிதி அமைச்சர் இந்த திருப்பூரை புறக்கணித்து விட்டு கரூருக்கு போயிருக்கிறார். திருப்பூருக்கு வந்து உதவ விரும்பவில்லை. அதற்கு ஒரு அரசியல் உள்நோக்கம். இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நோக்கில் அவற்றை தமிழ்நாட்டை ஆளுகிற திமுக கூட்டணிக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்துகிற அரசியல் உள்நோக்கம். நான் இப்பொழுது அவர்களுக்கு முன்வைக்கிற கோரிக்கை என்பது, வாங்கி கடன் கடனுக்கான வட்டியில் ஐந்து சதவீதத்தை மானியமாக கொடுத்ததை தொடர வேண்டும். டிராபேக் பதினைந்து சதவீதம் என்பதை உறுதி செய்து ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும். இறக்குமதியாகிற பொருள்களின் மீது பத்து சதவிகித டியூட்டி விதிக்க வேண்டும். அவற்றை கட்டாயம் வசூலிக்க வேண்டும். மின் பயன்பாட்டில் அவர்களுக்கு விதிக்கப்படுகிற கட்டணங்களில் முற்றிலும் விலக்களிக்க வேண்டும். இந்த நெருக்கடி தீருகிற வரை உரிய நட்டு வேலை இழப்பு என்பது மிக அதிகரிக்கப் போகிறது. இந்த அதிகரி அதிகரிப்பு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தூண்டிவிடும். அதன் மூலம் ஏற்படுகிற இழப்பை ஈடுகட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாயம் நட்ட ஈடு வழங்க வேண்டும்.